ஒரு குட்டி மினி vlog பார்க்கலாமா? ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த மினி vlog தான் இது. ஃப்ரைடே மட்டும் எப்படி போகும்னே தெரியாது, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக டேஸும் போயிடும். காலையிலே மார்க்கெட் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வா கடையை திறந்து வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு கடையிலேயே உட்கார வச்சுட்டாங்க. மார்க்கெட் போயிட்டு வரவே பார்த்தீங்கன்னா மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. ஏன்னா பசங்க வேறு பன்னெண்டரைக்கெலாம் ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸாம்ஸ்னால சீக்கிரம் செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரியாணி தான் பிளான் பண்ணியிருந்தேன். பிரியாணி தான் வந்து டூ மினிட்ஸ் மேகி மாதிரி நமக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு வேலை. டக்கு டக்குன்னு கறியெல்லாம் வேக போட்டு வெங்காயத்தெலாம் அரிஞ்சு தாளிச்சியும் விட்டுட்டு, நீங்கள் எப்பயாவது பிரியாணி செஞ்சிங்கன்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு போடுறதுக்கு முன்னாடி அதில் வந்து பட்டை லவங்கம் கிராம்பெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து மசாலாஸோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் பிரியாணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் லஞ்ச்லாம் நான் வந்து பேக் பண்ணி கட்டிட்டு தொழுது முடிச்சுட்டு எனக்கு ஒரு ஆர்டர் இருந்துச்சு. சரி அதையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி எனக்கு கொடுக்கணும். கஸ்டமர் ஈவினிங் மேலே வந்து ஷாப்பில் வந்து ட்ரெஸ்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னனால சரி அந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்துகிட்டு நான் கடைக்கு ஈவினிங் மேலே போயிட்டு போகும்போது நுஹாவையும் கூட்டிகிட்டு போனேன். போகிற வழியிலே நுஹா பார்த்தீங்கன்னா அத்தை பானிபூரி சாப்பிட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே மகா கேட்ட உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க. இதே நம்ம கேட்டுட்டா இங்கெல்லாம் யாராவது சாப்பிடுவாங்கன்னா ஹைஜீனிக்காக அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இடியாப்பம் புட்டெல்லாம் இருந்துச்சு. சரி இதுதான் சாக்கு நம்மளும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இடியாப்பம் புட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு எங்கள் மச்சி வீட்டில் போய் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு அங்கே வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ஏன்னா வீட்டில் போனால் பாத்திரம் கழுவுற வேலை கொஞ்சம் மிச்சமாயிரும். அதுக்கப்புறம் எங்கள் கஸ்டமரோட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.